Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் நம்ம ரசிகர்களுக்கு பிடிச்ச சில ஹீரோயின்ஸ் கொடுத்த கலக்கலான கலர்ஃபுல்லான தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஹோம்லியான நடிகையாக இருந்தாலும் சரி, கிளாமரான நடிகையாக இருந்தாலும் சரி, எப்போவாச்சும் ஒரு டைம் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு கிளுகிளுப்பாக தரிசனம் கொடுத்துருப்பாங்க. Sai pallavi கொடுத்துருந்த கிளுகிளுப்பான தரிசனம் தன்னோட உளுந்த வடை ஓட்ட தொப்பில் காட்டியிருக்காங்க. எத்தான் தண்டி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நல்லாவே கேட்குது. ஆமாங்க, செல்லக்குட்டி மிருணாளுக்கு முன்னாடி எப்படி பறந்து விரிஞ்ச மனசோ அதே மாதிரி தான் பின்னாடியும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எந்த நடிகை அப்படின்னு பின்னாடி பார்த்து சொல்லுங்கள். அடடா, சும்மா தர்பூசணி தாராளமாக இருக்கே. வேற யார்? நம்ம செல்லக்குட்டி ஐஸ்வர்யா ராஜேஷ் தான். ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்படி காட்டுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் நான் நல்லாவே காட்டுவேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க செல்லக்குட்டி. ரீசெண்டாக ஒரு பட விழாவுக்கு வந்த செல்லக்குட்டி இந்த மாதிரி சாக்லேட் கலரில் வந்து சும்மா தக தகன்னு ரசிகர்களை கிறங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த நம்ம டிம்பிள் செல்லக்குட்டி அடடா கால் மேலே கால் போட்டிருக்கு, அடடா கேப்பில் எதுவும் தெரியுதா அப்படின்னு சொல்லி அங்கேயே பார்க்குறாங்களே. அட கொஞ்ச நேரம் கால் மேலே கால் போட்டால் போதும், அங்கேயே பாருங்கள் பறந்து விரிஞ்ச மனசு தெரியுது. அதை பார்க்க உங்களுக்கு மனசு இருக்கா? சம்மருக்கு ஜூஸ் தாங்க நல்லது. அதுவும் ஃப்ரெஷ் ஜூஸ். இந்த மாதிரி லிப்பில் கிடைக்கிற ஜூஸ் வேறு லெவலில் இருக்கும். கையில் ஐஸ்கிரீம் வச்சிருந்தாலும் எங்களுக்கு உங்களோட அந்த உதட்டு ஜூஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்கிறாங்க. பின்னாடி ரெண்டு வெள்ளை பூசணியை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டு ஆட்டுறாயா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வேற யார்? நம்ம செல்லக்குட்டி ஐஸ்வர்யலட்சுமி தான். அதாங்க செல்லக்குட்டி பின்னாடி சும்மா சூப்பராக வச்சிருக்கு. அதுக்கடுத்து சேரி கட்டி நிற்கிறேன் அந்த ஆண்டி யார் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எல்லாம் நமக்கு பிடிச்ச நடிகை தான், என்ன நான் சொல்கிறது. அடுத்து க்யூட்டுனா நான் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் நான் கையை தூக்கி காட்டினா ஹார்ட்டும் நான் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. தமன்னா கையில் அந்த மைக்கை பிடிச்சிருக்க அழகப்பாரி. அந்த மைக்குக்கு பதிலாக வேறு எதையும் பிடிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். என்னமோ ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குது செல்லக்குட்டிக்கு. அடுத்து இடுப்பு மடிப்பில் நான் ரம்யா பாண்டியனே ஓவர்டேக் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க நம்ம செல்லக்குட்டி. ஜாக்கெட்டுக்குள்ள ரெண்டு ராக்கெட்டை வச்சுக்கிட்டு நிற்கிது நம்ம மிர்னாலினி செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம mrunal thakur. மிருணாள் தாக்கூரோட பின்னழகை பார்த்து ரசிச்சிருக்கீங்க வீடியோட ஆரம்பத்தில். இப்போ முன்னழகை பாருங்கள். சும்மா ஹோம்லியாக வந்திருந்தாலும் சும்மா குனிஞ்சு நிமிர்ந்து இப்படி கும்பிட்டு விழுகும்போது அடடா அந்த மேங்கோ தரிசனம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மேங்கோவை பார்த்த திருப்தியில் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ritika shingh. ரெண்டு கையும் பத்தாதுங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம செல்லக்குட்டி. அடுத்து நம்ம பூஜா ஹெக்டே. பூஜா ஹெக்டேக்கு அழகு அப்படின்னு பார்த்தா லிப்பு தாங்க. லிப்புக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி டிக்கி சும்மா சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் அது நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த லிப் ஜூஸும் அந்த மேங்கோவும் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம செல்லக்குட்டியை பார்த்து. அட நான்லாம் வரும்போது செம்ம ஹோம்லியாக தான் இருந்தேன், ஆனால் இப்போ என்னோட மேங்கோவே ரொம்ப பெருசாக்கி விட்டுட்டாங்க இந்த ஃபீல்டில் இருக்கவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம kayal anandhi செல்லக்குட்டி. அடடா உதடு மட்டும் சும்மா சூப்பராக இருக்கே. அடடா அந்த உதடை பாருங்கள், வில்லு மாதிரி வளையுது. அந்த வில்லுக்குள்ள அம்பை விடலாமா அப்படிங்கிற ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. பட்டு சேலையில் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு மங்களகரமாக வந்துருந்துச்சு நம்ம நித்தி செல்லக்குட்டி. நித்தி செல்லக்குட்டி மங்களகரமாக இருந்தாலும் அந்த பச்சை கலர் ஜாக்கெட்டுக்குள்ள சும்மா மேங்கோ சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. அட உண்மையிலேயே பச்சை கலரில் மேங்கோ மாதிரி தாங்க தெரியுது. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம தம்மு குட்டி. தம்மு சில நேரம் பார்த்தீங்கன்னா கும்முன்னு வந்திருக்கு, சில நேரம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்குற மாதிரி வந்திருக்காங்க. எது எப்படியோ அப்பப்போ வந்தாலும் மில்கி பிட்டி சும்மா சூப்பராக ரசிகர்கள் காட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பூ போட்ட ஜாக்கெட்டை போட்டு ரசிகர்களுக்கு காட்டியிருந்துச்சு. பின்னாடி இருக்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க காயை. குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு இருக்கும், சின்னதாக இருந்தாலும் சிக்கன் இருக்கும். இப்படி குலுக்கி காட்டினா கூட குலுங்காது. நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டாபிக் அதாங்க, செல்லக்குட்டிக்கு அக்கிள் வேர்வையை பாருங்க, சும்மா அமோகமாக இருக்குது. இந்த அக்கிள் வேர்வை கிடச்சா எப்படி இருக்கும். ஸ்லைஸ் விளம்பரத்துக்கு வந்த நயன் செல்லக்குட்டி காட்டின மேங்கோவை பார்த்து ரசிகர்கள் மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா செல்லக்குட்டிக்கு மேங்கோ அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இப்போவும். அதுக்கடுத்து காட்டணும் முடியும்ட்டா இப்படி நல்லா பெருசாகவே காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம anjali குட்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோம்லியாக வந்தாலும் சில நேரம் கும்முன்னு இருக்கும் நம்ம samantha குட்டி. அதுவும் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு கையை தூக்கி அக்கில் கட்டும் போது ரசிகர்களுக்கு சும்மா கமகமன்னு அந்த அக்கல் வாசனை வருங்க. என்ன நான் சொல்கிறது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாட்டா.